ஹாய், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே போயாச்சு. ஏன்னா நேற்று லீவு ஓட்டுங்கிறதுனால எல்லாத்துக்கும் லீவ் விட்டுட்டாங்க. ஆனால் சாயங்காலம் 6 மணிக்கு அப்புறம் கடையெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. பசங்க வந்துட்டு எங்கேயாச்சும் வெளியே போகலான்னு சொன்னதுனால அப்படியே கிளம்பியாச்சு. பார்க் ஓப்பனில் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஸோ போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு பெட்ரோல் போட்டு போகலான்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. பெட்ரோலும் போட்டாச்சு. நம்ம அடுத்து கிளம்பியாச்சு. கிளம்பி பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து வந்தாச்சு. அங்கே வந்து பார்க் பூட்டி இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு பக்கம் போகலான்னு சொல்லிட்டு போனோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே ஓப்பனில் தான் இருக்கும். போனோடனே பார்த்திங்கன்னா பொம்மைங்க எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. எல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லோரையும் உள்ளே கூப்பிட்டு போயாச்சு. பாருங்கள், வந்த உடனே பார்த்திங்கன்னா கையிலே பிடிக்க முடியாது, ஓட்டம்தான். இங்கே வந்தாவே போதும், மைண்ட் நல்லா ரிலாக்ஷனாக இருக்குங்க. சாயங்கால நேரம் பார்த்திங்கன்னா வாக்கிங்கெல்லாம் போகலாம், சூப்பராக இருக்கும். காற்று பார்த்திங்கன்னா சும்மா ஜிலு ஜிலுன்னு வந்துச்சு. விளையாடுறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி தான் விளையாடுற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஓடி வருவானா, நான் வந்து வீடியோ எடுக்கணுமாமா. நடுவில் பார்த்திங்கன்னா கல் வந்து போட்டு வச்சுருந்தாங்க நடக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டாகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு நல்லா புல்லெல்லாம் வந்துட்டு சூப்பராக அழகாக வச்சுருந்தாங்க. அங்கே இங்கே உட்காந்து நம்ம வந்துட்டு பேசுகிறதுக்கோ கொஞ்சம் உட்கார்றதுக்கோ பார்த்திங்கன்னா நிறைய இடம் வந்து இங்கே போட்டு வச்சுருப்பாங்க. நல்லா இருட்டாயிருச்சு. லைட்டும் பார்த்திங்கன்னா அங்கங்கே போட்டு விட்டாங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல போய் அமைதியாக உட்கார ஆரம்பிச்சிட்டோம். உட்காந்துட்டு பசங்களை வந்து விளையாடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் உட்கார ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் பாலெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு போகிறது பிடிக்குமா அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.